வணக்கம். Ullur to Ulagam செய்தி தொகுப்பை விரைவாக பார்க்கலாம். சிவகங்கை மாவட்டம் திருபுவனத்தில் போலீஸ் விசாரணையின் போது இளைஞர் உயிரிழந்த விவகாரத்தில் 5 காவலர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். சிவகங்கை மாவட்டம் மடப்புரத்தில் உள்ள பத்ரகாளி அம்மன் கோவிலில் காவலாளியை பணியாற்றி வந்தவர் அஜித்குமார். இந்நிலையில் கோவிலுக்கு சாமி தரிசனத்திற்கு வந்த 2 பெண்களின் நகை மாயமானதாக திருப்புவனம் போலீசில் புகார் அளிக்கப்பட்ட நிலையில் போலீசார் அஜித்குமாரின் விசாரணை மேற்கொண்டார். அப்போது காவலர்கள் தாக்கியதால் அஜித்குமார் உயிரிழந்ததாக கூறப்படுகிறது. இது தொடர்பாக 6 போலீசாரை பணியிட நீக்கம் செய்த நிலையில் 5 காவலர்கள் கைது செய்யப்பட்டனர். இதனையடுத்து இந்த மரண வழக்கு கொலை வழக்காக மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. சிவகங்கை அருகே மடப்புரம் இளைஞர் அஜித்குமார் வலிப்பு ஏற்பட்டு உயிரிழந்ததாக முதல் தகவல் அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. திருபுவனத்தில் காவல்துறை விசாரணையில் இளைஞர் உயிரிழந்த வழக்கு இப்போது சிபிசிஐடி விசாரணைக்கு மாற்றப்பட்டுள்ளது. இதனிடையே உடற்கூறாய்வில் அஜித்குமாரின் உடலில் 18 இடங்களில் காயம் இருந்ததாக தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் வலிப்பு ஏற்பட்டு இளைஞர் உயிரிழந்ததாக முதல் தகவல் அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. போலீசாரிடமிருந்து தப்பிக்க அஜித்குமார் முயற்சித்ததாகவும் அப்போது கீழே விழுந்ததில் அஜித்குமாருக்கு வலிப்பு ஏற்பட்டதாகவும் இதனாலேயே அஜித்குமார் உயிரிழந்தார் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. காவல்துறையினர் சட்டம் ஒழுங்கை பேணி காத்து நீதியை நிலைநாட்ட வேண்டும் என முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வலியுறுத்தியுள்ளார். தமிழ்நாட்டின் சட்டம் ஒழுங்கு நிலை குறித்து நடந்த ஆய்வுக் கூட்டத்தில் பேசிய முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் குற்ற செயல்கள் நடக்காமல் தடுக்க நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும் என்றார். சட்டம் ஒழுங்கு தொடர்பான முக்கிய பிரச்சினை ஏற்பட்டால் உயர் அதிகாரிகள் ஊடகங்களை சந்தித்து தெளிவான விளக்கம் தர வேண்டும் எனவும் சாதி சமய பூசல்களில் ஈடுபடுவோர் மீது பதிவாகும் வழக்குகளில் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும் எனவும் முதலமைச்சர் அறிவுறுத்தியுள்ளார். சட்டவிரோத காவல் மரணங்களை ஒருபோதும் ஏற்க முடியாது என உயர்நீதிமன்ற மதுரை கிளை தெரிவித்துள்ளது. சிவகங்கை மாவட்டம் திருபுவனத்தில் விசாரணைக்கு அழைத்து செல்லப்பட்ட கோவில் காவலாளியான அஜித்குமார் என்ற இளைஞர் போலீசாரால் அடித்து கொலை செய்யப்பட்டதாக புகார் எழுந்தது. இந்த வழக்கை தாமாக முன்வந்து விசாரிக்க கோரி மதுரை ஐகோர்ட் கிளை உயிரிழந்த இளைஞர் என்ன பயங்கரவாதியா, ஆயுதமேந்தி தாக்கினாரா என கேள்வி எழுப்பியது. மேலும் சாதாரண சந்தேக வழக்கில் விசாரணை என்னும் பெயரில் தாக்கியது ஏன் என தெரியவில்லை என்று குறிப்பிட்ட நீதிபதிகள் சட்டவிரோத காவல் மரணங்களை ஒருபோதும் ஏற்க முடியாது என்றும் கடந்த 4 ஆண்டுகளில் 24 காவல் மரணங்கள் ஏற்பட்டுள்ளதாகவும் வேதனை தெரிவித்தனர். எந்த காரணத்தை முன்னிட்டும் லாக்அப் டெத் என்பது நிகழக்கூடாது என விசிக தலைவர் திருமாவளவன் கண்டனம் தெரிவித்துள்ளார். மதுரை விமான நிலையத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர் பாஜக அதிமுக இடையே இணைப்பு உள்ளதை தவிர பிணைப்பு இருப்பதாக தெரியவில்லை என்றார். திருமாவளவனுக்கு ராமதாஸ் மீது என்ன பாசம் என அன்புமணி கேள்விக்கும் அவர் விளக்கம் அளித்தார். சிவகங்கை மடப்புரத்தில் இளைஞர் அஜித்குமார் மரண வழக்கில் உடனடியாக நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக திமுக செய்தி தொடர்பு செயலாளர் TKS Elangovan தெரிவித்திருந்தார். அண்ணா அறிவாலயத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர் இளைஞர் அஜித் மரண வழக்கில் யாராக இருந்தாலும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்றார். தொலைக்காட்சியை பார்த்துதான் தெரிந்து கொண்டேன் என்று கூறிய ஆட்சி இன்று நடைபெறவில்லை எனவும் அதிமுகவை இளங்கோவன் சாடினார்.
திருபுவனம் அருகே மடப்புரத்தில் மாவட்ட உரிமையியல் நீதிபதி வெங்கடேஷ் பிரசாத் நேரில் ஆய்வு செய்தார். நகை திருட்டு புகாரில் விசாரணைக்கு அழைத்து செல்லப்பட்ட அஜித்குமார் என்ற இளைஞர் உயிரிழந்த விவகாரத்தில் குற்றப்பிரிவு போலீசார் அவரிடம் விசாரித்த பகுதியான பத்ரகாளியம்மன் கோவில் கோசாலையில் நீதிபதி வெங்கடேஷ் பிரசாத் நேரில் ஆய்வு செய்தார். ஆய்வை முடித்துவிட்டு கிளம்பிய நிலையில் அவரது காரை அஜித் உறவினர்கள் மறித்து தங்களுக்கு நீதி கிடைக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தினார். தமிழகத்தில் வீட்டு மின் இணைப்புகளுக்கு எவ்வித மின்கட்டண உயர்வும் இல்லை என மின்சார வாரியத்துறை அமைச்சர் சிவசங்கர் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில் குடிசை, குறுந்தொழில் நுகர்வோர், விசைத்தறி நுகர்வோர்களுக்கு எவ்வித மின்கட்டண உயர்வும் இல்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. 50 கிலோவாட் வரை உள்ள தாழ்வழுத்த தொழிற்சாலைகள், 500 யூனிட் வரை பயன்படுத்தும் சிறு வணிகர்களுக்கும் மின்கட்டண உயர்வு இல்லை. விவசாய கைத்தறி, விசைத்தறி உள்ளிட்ட மின்கட்டண பிரிவுக்கு வழங்கப்பட்டு வரும் மின்சார மானியம் தொடரும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதேபோல பெரிய தொழில் வணிக நிறுவனங்களுக்கு மின்சார ஒழுங்குமுறை ஆணையம் நிர்ணயித்த 3.16% மிகாமல் மின்கட்டணம் உயர்த்தப்படும் எனவும் தெரிவித்துள்ளார். மெயில் மற்றும் எக்ஸ்பிரஸ் ரயில்களில் ஏசி மற்றும் ஏசி அல்லாத பெட்டிகளுக்கு கட்டண உயர்வு இன்று முதல் அமலுக்கு வருகிறது. அதன்படி சாதாரண ரயில் இரண்டாம் வகுப்புக்கு 500 கிலோமீட்டர் வரை கட்டண உயர்வு இல்லை. 501 முதல் 1500 கிலோமீட்டர் வரை டிக்கெட் கட்டணம் 5 ரூபாய் உயர்கிறது. அதேபோல் 1500 முதல் 2500 கிலோமீட்டர் வரை கட்டணம் 10 ரூபாயும், 2501 முதல் 3000 கிலோமீட்டர் வரை கட்டணம் 15 ரூபாயும் உயர்த்தப்படுகிறது. மேலும் ஸ்லீப்பர் மற்றும் சாதாரண முதல் வகுப்பு பெட்டிகளில் கிலோமீட்டருக்கு அரை பைசா உயர்த்தப்படுகிறது. கோவை அருகே காற்றாலை இயந்திரம் திடீரென தீப்பற்றி எரிந்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. செலகரசல் பகுதியில் இருந்த ஒரு காற்றாலை இயந்திரத்தில் திடீரென புகை வெளியேறிய நிலையில் அடுத்த சில நிமிடங்களிலே தீ கொழுந்துவிட்டு எரிய தொடங்கியது. காற்றின் வேகத்தால் மளமளவென பரவியதால் இயந்திரத்தின் பிரம்மாண்ட ரெக்கைகள் உடைந்து விழுந்தன. தகவல் அறிந்து வந்த தீயணைப்புத் துறையினர் போராடி தீயை கட்டுப்படுத்தினர். அவ்வழியே சென்ற வாகன ஓட்டிகளால் படம் பிடிக்கப்பட்ட இந்த காட்சி தற்போது இணையத்தில் வைரலாகி வருகிறது. திருப்பூரில் வரதட்சணை கொடுமையால் தற்கொலை செய்து கொண்ட பெண்ணின் தந்தை RTO விசாரணைக்கு ஆஜராகி வாக்குமூலம் அளித்தார். அவிநாசியில் திருமணமாகி 2 மாதங்களேயான புதுப்பெண் ரிதன்யா தனக்கு நடந்த வரதட்சணை கொடுமை குறித்து தந்தைக்கு வாட்ஸ்அப் மூலம் ஆடியோ அனுப்பிவிட்டு தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருந்தது. இதுகுறித்து RTO விசாரணை நடத்தப்பட்டு வரும் நிலையில் ரிதன்யாவின் தந்தை ஆஜராகி வாக்குமூலம் அளித்தார். பின்னர் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த அவர் தன் மகளை சித்திரவதை செய்தவர்களுக்கு உரிய தண்டனை கிடைக்க வேண்டும் என கண்ணீர் மல்க கோரிக்கை விடுத்தார். சென்னை எண்ணூரில் போலி அடையாள அட்டை மற்றும் பதிவெண் கொண்ட காரை ஓட்டி வந்த நபரை போலீசார் கைது செய்தனர். எண்ணூர் காவல் நிலையத்திற்குட்பட்ட சுனாமி குடியிருப்பின் அருகே போலீசார் ரோந்து பணியில் ஈடுபட்டிருந்தனர். அப்போது அங்கே வந்த ரவிக்குமார் என்பவரை போலீசார் சந்தேகத்தின் அடிப்படையில் விசாரணை செய்தனர். அப்போது அவர் முன்னுக்கு பின் முரணாக பதிலளித்த நிலையில் அவரது வாகனத்தை போலீசார் சோதனை செய்தனர். அப்போது அவரிடம் போலியாக தயார் செய்யப்பட்ட காவலர் அடையாள அட்டை, போலி பதிவெண் அட்டை இருந்தது தெரியவந்தது. இதனையடுத்து போலீசார் அவரை கைது செய்தனர்.
Salem மாவட்டம் மேட்டூர் அருகே மயானத்தில் எரிந்த நிலையில் ஆண் சடலம் ஒன்று கண்டெடுக்கப்பட்டுள்ளது. கருமலை கூடல் மயானத்தில் எரிந்த நிலையில் ஆண் சடலம் ஒன்று கிடந்ததை கண்ட பொதுமக்கள் இதுகுறித்து போலீசாருக்கு தகவல் தெரிவித்தனர். அதன்படி சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்கு அனுப்பி வைத்தனர். சடலத்தின் அருகாமையில் கிடந்த பையில் இருந்த ஆதார் அட்டையை வைத்து அவர் சேலத்தை சேர்ந்த முதியவர் கணேசன் என்பதை அறிந்த போலீசார் இறப்பிற்கான காரணம் குறித்து விசாரணை மேற்கொண்டுள்ளார். மா விவசாயிகளுக்கு ஏக்கருக்கு 10,000 ரூபாய் நிவாரணம் வழங்க வேண்டும் என தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் வலியுறுத்தியுள்ளார். கிருஷ்ணகிரி புதிய பேருந்து நிலையம் அருகே மா விவசாயிகளின் வாழ்வாதாரத்தை உறுதி செய்யும் வகையிலும் தமிழக அரசை கண்டித்தும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் பங்கேற்று பேசிய அக்கட்சியின் பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த், மத்திய மாநில அரசுகள் மாறி மாறி கடிதம் எழுதுவதை கைவிட்டு மக்கள் பிரச்சினையில் கவனம் செலுத்த வேண்டும் என வலியுறுத்தினார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அவர் மா விவசாயிகளுக்கு ஏக்கருக்கு 10,000 ரூபாய் நிவாரணம் வழங்க வேண்டும் என்று கேட்டுக் கொண்டார். மேலும் மத்திய மாநில அரசுகள் கொடுத்துள்ள வாக்குறுதிகளை காப்பாற்ற வேண்டும் என்றும் அவர் கேட்டுக் கொண்டார். மாநகராட்சி உதவி பெண் பொறியாளர் தன் கணவரை அபகரித்துக் கொண்டதாக சென்னை காவல் ஆணையர் அலுவலகத்தில் இளம்பெண் ஒருவர் புகார் அளித்துள்ளார். சென்னை அமைந்தகரை இந்திரா நகர் 4வது தெருவை சேர்ந்த நிவேதிதா ரஞ்சித் குமார் தம்பதிக்கு 2 குழந்தைகள் உள்ளன. இந்த நிலையில் சென்னை மாநகராட்சியில் தற்காலிகமாக பணியாற்றி வரும் தனது கணவர் ரஞ்சித் குமாரை அங்கு உதவி பொறியாளராக பணியாற்றும் 34 வயதான திவ்யா ஸ்ரீ என்பவர் மயக்கி தன்வசம் வைத்திருப்பதாகவும் அவரை மீட்டுத் தர வேண்டும் என்றும் நிவேதிதா சென்னை காவல் ஆணையர் அலுவலகத்தில் புகார் அளித்துள்ளார். கோவை மாவட்டம் பொள்ளாச்சியில் பெற்றோர் திட்டியதால் பொறியியல் கல்லூரி மாணவர் ஒருவர் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டார். பொள்ளாச்சி உடுமலை தேசிய நெடுஞ்சாலையில் உள்ள பொறியியல் கல்லூரியில் 2ஆம் ஆண்டு படித்து வந்த மோனிஷ் என்பவர் இருசக்கர வாகனத்தில் சென்றபோது சிறுமி ஒருவர் மீது மோதி விபத்து ஏற்படுத்தியுள்ளார். இதுகுறித்து அவரது பெற்றோருக்கு போலீசார் தகவல் தெரிவித்ததை அடுத்து அங்கு சென்று மோனிஷை அழைத்து வந்த பெற்றோர் கண்டித்ததாக கூறப்படுகிறது. இதனால் மனமுடைந்த மோனிஷ் வீட்டில் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டார். ராமநாதபுரம் மாவட்டம் ஆட்சியர் அலுவலகத்தில் பெண் ஒருவர் மண்ணெண்ணெயை ஊற்றி தீக்குளிக்க முயன்றதால் பரபரப்பு ஏற்பட்டது. ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்ற மக்கள் குறைதீர் கூட்டத்திற்கு வந்த புதுக்குடி கடலோர கிராமத்தைச் சேர்ந்த காளீஸ்வர் என்பவர் மீன்பிடி தொழிலுக்கு செல்லும் தன் கணவர் செந்தில்குமார் மீது போலீசார் பொய் வழக்கு போட்டு டார்ச்சர் செய்து வருவதால் தொடர்ந்து மன உளைச்சலுக்கு ஆளாகி வருவதாக கூறி தீக்குளிக்க முயன்றார். அவரை அங்கிருந்த போலீசார் தடுத்து நிறுத்தி கேணிக்கரை காவல் நிலையத்தில் வைத்து விசாரணை மேற்கொண்டனர். திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி அருகே கள்ள தொடர்புக்கு இடையூறாக இருந்த கணவனை திட்டம் தீட்டி கொலை செய்த மனைவி உட்பட 5 பேரை போலீசார் கைது செய்தனர். நாயனசெருவு கவரன் வட்டம் பகுதியைச் சேர்ந்தவர் விஜயன். இவரது மனைவி வெண்ணிலாவுக்கு அதே பகுதியைச் சேர்ந்த சஞ்சய் என்பவருடன் இன்ஸ்டாகிராம் மூலம் பழக்கம் ஏற்பட்டு கள்ள தொடர்பாக மாறியுள்ளது. அவருடன் வாழ ஆசைப்பட்டு கணவன் விஜயனை தனக்கு தெரிந்த இளைஞர்களுடன் சேர்ந்து தலையணையால் முகத்தில் அழுத்தி கொலை செய்துவிட்டு நாடகமாடியுள்ளார். கோவை மாவட்டம் அத்திக்கடவு வனப்பகுதியில் கள்ள வேட்டைக்கு சென்றபோது துப்பாக்கி குண்டு பாய்ந்து இளைஞர் உயிரிழந்த விவகாரத்தில் இருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். உயிரிழந்த இளைஞருடன் வேட்டைக்கு சென்ற அவரது உறவினர்கள் முருகேசன் மற்றும் பாப்பையன் ஆகியோரிடம் போலீசார் நடத்திய விசாரணையில் மதுபோதையில் மான் என நினைத்து சுட்டதில் உடனிருந்த சஞ்சித் மீது துப்பாக்கி குண்டு தாக்கிவிட்டதாக வாக்குமூலம் அளித்துள்ளனர்.
புதுச்சேரி மாநில பாஜக புதிய தலைவராக VP Ramalingam போட்டியின்றி தேர்வு செய்யப்பட்டார். புதுச்சேரி மாநில பாஜக தலைவராக இருந்த செல்வ கணபதியின் பதவிக்காலம் முடிவடைந்ததை அடுத்து புதிய தலைவராக ராமலிங்கம் போட்டியின்றி தேர்வு செய்யப்பட்டார். இதனையடுத்து அவரது பதவியேற்பு விழா மரப்பளம் பகுதியில் உள்ள தனியார் மண்டபத்தில் நடைபெற்றது. இதில் பாஜக தேசிய பொதுச் செயலாளர் தருண் சுக், புதுச்சேரிக்கான மேலிட பொறுப்பாளர் நிர்மல்குமார் சுரானா, முன்னாள் தலைவர் செல்வ கணபதி, அமைச்சர் நமச்சிவாயம் மற்றும் மாநில பாஜக துணைத் தலைவர் GNS Rajasekaran, பாஜக சட்டமன்ற உறுப்பினர்கள் கலந்து கொண்டு வாழ்த்து தெரிவித்தனர். புதுச்சேரி மாநில பாஜக துணைத் தலைவர் GNS Rajasekaran, Ousudu தொகுதியைச் சேர்ந்த தீப்பாய்ந்தன், முத்தையால்பேட்டையைச் சேர்ந்த செல்வம் ஆகியோர் புதிய நியமன எம்எல்ஏவாக தேர்வு செய்யப்பட உள்ளதாக பாஜக மேலிட பொறுப்பாளர் நிர்மல்குமார் சுரானா தெரிவித்தார். மேலும் பாஜகவினர் மத்தியில் 3 பேரையும் அறிமுகம் செய்து வைத்தார். இதனைத் தொடர்ந்து புதிய நியமன எம்எல்ஏவாக பதவியேற்க உள்ள 3 பேருக்கும் பாஜக நிர்வாகிகள், காரைக்காலை சேர்ந்த நிர்வாகிகள் பலரும் சால்வை அணிவித்தும் மாலை அணிவித்தும் வாழ்த்து தெரிவித்தனர். கடந்த 2024-25 GST வருவாய் இதுவரை இல்லாத அளவுக்கு 22.08 லட்சம் கோடியை எட்டி முந்தைய ஆண்டை விட 9.4% வளர்ச்சியை பதிவு செய்துள்ளது. மத்திய நிதி அமைச்சகம் GST வருவாய் குறித்த புள்ளி விவரங்களை வெளியிட்டது. அதில் 2024-25 ஆண்டில் GST இதுவரை இல்லாத அளவுக்கு அதிகபட்சமாக 22.08 லட்சம் கோடி ரூபாய் வருவாய் ஈட்டப்பட்டுள்ளது. இது கடந்த 2023-24 20.18 லட்சம் கோடியாக இருந்தது. தற்போது கடந்த ஆண்டை காட்டிலும் 9.4% வளர்ச்சியை பெற்றுள்ளது. எய்ம்ஸ் இந்தியாவில் சுகாதாரத்தின் உச்சத்தை பிரதிபலிப்பதாக குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு பெருமிதம் தெரிவித்துள்ளார். உத்தரப்பிரதேச மாநிலம் கோரக்பூரில் எய்ம்ஸ் மருத்துவக் கல்லூரியின் முதல் பட்டமளிப்பு விழா நடைபெற்றது. இதில் பங்கேற்று பேசிய குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு, எய்ம்ஸ் என்ற பெயரை கேட்கும் போதெல்லாம் சிறப்பு சிகிச்சைகள், தரமான சுகாதார பராமரிப்பு, மேம்பட்ட தொழில்நுட்பம் மற்றும் அர்ப்பணிப்புள்ள மருத்துவர்களின் உருவகம் உடனடியாக நினைவுக்கு வருவதாக கூறினார். முன்னதாக கோரக்பூர் வந்த அவருக்கு முதலமைச்சர் யோகி ஆதித்யநாத் உற்சாக வரவேற்பு அளித்தார். ஒரு ஆளுநர் மீது குற்றச்சாட்டுவது தற்போது மிக எளியதாக மாறிவிட்டதாக குடியரசு துணைத் தலைவர் ஜக்தீப் தன்கர் தெரிவித்துள்ளார். ராஜஸ்தான் மாநிலம் ஜெய்ப்பூரில் நடைபெற்ற ஒரு பொதுக்கூட்டத்தில் பங்கேற்று பேசிய அவர், மாநில அரசு மத்திய அரசுடன் ஒத்திசைவாக இல்லாவிட்டால் குற்றச்சாட்டுகளை சொல்வது மிகவும் எளிதாகிவிடும் எனவும், ஆனால் காலப்போக்கில் இந்த போக்கு மேலும் விரிவடைந்துள்ளதாகவும் கூறினார். தொடர்ந்து பேசிய அவர், தன் பார்வையில் இது சரியல்ல எனவும், தான் எந்த அழுத்தத்திலும் இல்லை என்பதை தெளிவுபடுத்த விரும்புவதாகவும் கூறினார். தெலுங்கானாவில் ரசாயன தொழிற்சாலை வெடி விபத்தில் உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா இரங்கல் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள எக்ஸ் தள பதிவில், ரசாயன தொழிற்சாலையில் ஏற்பட்ட துயர விபத்து குறித்து வருத்தமடைவதாகவும், தேசிய பேரிடர் மீட்புப் படையினர் உடனடியாக சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்று உள்ளூர் நிர்வாகத்துடன் இணைந்து மீட்புப் பணிகளை தொடர்ந்ததாகவும் குறிப்பிட்டுள்ளார். தங்கள் அன்புக்குரியவர்களை இழந்த குடும்பங்களுக்கு மனமார்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்வதாக கூறியுள்ள அமித்ஷா, காயமடைந்தவர்கள் விரைவில் குணமடைய பிரார்த்திப்பதாகவும் குறிப்பிட்டுள்ளார்.
கர்நாடக மாநில முதலமைச்சர் மாற்றம் குறித்து காங்கிரஸ் தேசிய தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே விளக்கம் அளித்துள்ளார். இதுகுறித்து டெல்லியில் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய அவர், முதலமைச்சரை மாற்றுவது தொடர்பான முடிவை எடுப்பது கட்சி தலைமையின் கைகளில்தான் உள்ளது என்றார். கட்சி தலைமை என்ன முடிவெடுக்கும் என்பதை யாராலும் கூற முடியாது எனவும் அவர் தெரிவித்தார். யாரும் தேவையில்லாத பிரச்சினைகளை உருவாக்கக்கூடாது என கார்கே வலியுறுத்தினார். கர்நாடக முதலமைச்சர் விவகாரம் தொடர்பாக காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே அளித்த விளக்கத்தை பாஜகவினர் விமர்சித்து வருகின்றனர். இதுகுறித்து பாஜக தேசிய செய்தி தொடர்பாளர் ஷெஹ்சாத் பூனவல்லா வெளியிட்டுள்ள எக்ஸ் தள பதிவில், காங்கிரஸ் தலைவராக இருந்தாலும் தான் உயர்நிலை குழுவில் இல்லை என்று கார்கே வெளிப்படையாக ஒப்புக்கொண்டுள்ளார் எனவும், காங்கிரஸ் ஒரு குடும்ப கட்சி எனவும் விமர்சித்தார். ஒரு தலித் தலைவர் மன்மோகன் சிங்கை போல கட்டுப்படுத்தப்படுகிறார் என சாடிய அவர், இது மிகவும் வெட்கக்கேடாது என குற்றம் சாட்டியுள்ளார். மணிப்பூரில் பழிக்கு பழியாக குக்கி பயங்கரவாத தலைவர் சுட்டுக் கொலை செய்யப்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மணிப்பூரின் சுராசன்பூர் மாவட்டத்தில் முக்ஜாங் கிராமத்தில் கார் ஒன்று சென்று கொண்டிருந்தது. அதனை பின்தொடர்ந்து வந்த மர்ம நபர்கள் சிலர் திடீரென அவர்களை நோக்கி துப்பாக்கி சூடு நடத்தினர். இதில் குக்கி பயங்கரவாத குழுவின் துணைத் தலைவர் தென்கோதங் ஆஹோவிகி என்ற தாபி கொல்லப்பட்டார். இவர் தவிர குக்கி தேசிய ராணுவத்தின் உறுப்பினர்கள் 2 பேரும் படுகொலை செய்யப்பட்டனர். அந்த பகுதியில் பாதுகாப்பை பலப்படுத்தும் வகையில் போலீசார் மற்றும் கூடுதல் பாதுகாப்பு படையினர் குவிக்கப்பட்டுள்ளனர். கொல்கத்தா கல்லூரி மாணவி கூட்டு பாலியல் வழக்கு தொடர்பாக பாஜகவின் உண்மை கண்டறியும் குழு லால் பஜாரில் உள்ள காவல் தலைமையகத்தில் விசாரணை மேற்கொண்டனர். மேற்கு வங்க மாநிலம் கஸ்பா பகுதியில் சட்டக்கல்லூரி மாணவி ஒருவர் கூட்டு பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்ட சம்பவம் அதிர்ச்சி ஏற்படுத்திய நிலையில் இது தொடர்பாக 3 மாணவர்களை போலீசார் கைது செய்தனர். இந்நிலையில் இந்த வழக்கு தொடர்பாக பாஜகவின் உண்மை கண்டறியும் குழு லால் பஜாரில் உள்ள காவல் தலைமையகத்திற்கு சென்று வழக்கு தொடர்பாக பல்வேறு கோணங்களில் விசாரணை நடத்தினர். கொல்கத்தாவில் சட்டக்கல்லூரி மாணவி கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டதை கண்டித்து பாஜக எஸ்சி பிரிவினர் ஆர்ப்பாட்டம் நடத்தினர். மேற்கு வங்க மாநிலம் கஸ்பா பகுதியில் சட்டக்கல்லூரி மாணவி ஒருவர் கூட்டு பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்ட சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்திய நிலையில் இது தொடர்பாக 3 மாணவர்களை போலீசார் கைது செய்தனர். இந்நிலையில் மாணவி கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டதை கண்டித்து பாஜக எஸ்சி பிரிவினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது ஊர்வலமாக புறப்பட்ட அவர்களை போலீசார் தடுப்புகள் அமைத்து தடுத்து நிறுத்தியதால் போலீசாருடன் போராட்டக்காரர்கள் கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். மேலும் அம்மாநில அரசை கண்டித்து முழக்கங்களை எழுப்பினர். டெல்லியில் பாஜக அரசை கண்டித்து ஆம் ஆத்மி கட்சியினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். ரஜோரி கார்டன் பகுதியில் பாஜக அரசுக்கு எதிராக வாசகங்கள் அடங்கிய பதாகைகள் ஏந்தியவாறும் கருப்பு கொடிகளை ஏந்தியவாறும் 100க்கும் மேற்பட்ட கட்சி தொண்டர்கள் ஊர்வலமாக சென்றனர். அப்போது பாஜக அரசுக்கு எதிராக கண்டன முழக்கங்களை எழுப்பி தங்கள் எதிர்ப்பை வெளிப்படுத்தினர். உத்தரகாண்ட் மாநிலம் ருத்ரபியாகை ஆற்றில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கால் உயரமான சிவன் சிலை மூழ்கியது. உத்தரகாண்ட் மாநிலத்தில் பெய்து வரும் தொடர் கனமழை காரணமாக அலகந்தா ஆற்றில் கடும் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. ருத்ரபியாகையில் ஆற்றில் ஏற்பட்டுள்ள வெள்ளப்பெருக்கு காரணமாக அங்குள்ள உயரமான சிவன் சிலையை மூழ்கடித்து வெள்ளம் கரை புரண்டு ஓடுகிறது. இந்த காட்சி வைரலாகி வருகிறது.
தொடர் கனமழை காரணமாக மத்திய பிரதேசத்தின் பேடாகாட்டில் உள்ள துவாந்தர் அருவி அக்டோபர் 15ஆம் தேதி வரை மூடப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. மத்திய பிரதேச மாநிலத்தில் கடந்த சில நாட்களாக தொடர் கனமழை பெய்து வருகிறது. இதனால் ஆறுகளில் கடும் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. இதன் காரணமாக பாதுகாப்பு கருதி பிரபலமான துவாந்தர் அருவிக்கரை அக்டோபர் 15ஆம் தேதி வரை மூடப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் பொதுமக்கள் சவாரி செய்து மகிழும் படகுகள் ஒரு இடத்தில் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளன. இதனால் பொதுமக்கள் ஏமாற்றமடைந்துள்ளனர். ஆனாலும் ஆபத்தை உணராமல் ஆற்றின் அருகில் நின்று செல்ஃபி எடுத்து மகிழ்ந்தனர். மத்திய பிரதேச மாநிலம் குவாலியர் பகுதியில் பெய்து வரும் தொடர் கனமழையால் வீடுகளுக்குள் வெள்ளம் புகுந்துள்ளது. இம்மாநிலத்தில் கடந்த சில நாட்களாக தொடர் கனமழை பெய்து வருகிறது. இதனால் ஆறுகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ள நிலையில் பல்வேறு பகுதியில் குடியிருப்புகளிலும் மழைநீர் புகுந்துள்ளது. குவாலியர் பகுதியில் உள்ள ஏராளமான வீடுகளுக்கும் வெள்ளம் புகுந்துள்ள நிலையில் சாலைகளில் வெள்ள நீர் பெருக்கெடுத்து ஓடுகிறது. இதனால் போக்குவரத்து பாதிக்கப்பட்டுள்ள நிலையில் வீட்டை விட்டு வெளியே வர முடியாமல் பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை முற்றிலுமாக பாதிக்கப்பட்டுள்ளது. உத்தரப்பிரதேச மாநிலம் லக்னோவில் பெய்த பலத்த மழை காரணமாக சாலையில் மழைநீர் பெருக்கெடுத்து ஓடியது. மாநிலத்தில் பல்வேறு பகுதிகளில் காலை முதல் வெயில் வாட்டி வதைத்து வந்த நிலையில் மாலை திடீரென கனமழை கொட்டி தீர்த்தது. இடி மின்னலுடன் வெளுத்து வாங்கிய மழையால் சாலைகளில் மழைநீர் பெருக்கெடுத்து ஓடியது. இதனால் சாலைகளில் வாகனங்கள் முகப்பு விளக்குகளை எரியவிட்டபடி சென்றனர். இதனால் வெப்பம் தணிந்து குளிர்ச்சியான சூழல் நிலவி வருகிறது. கர்நாடக மாநிலம் சில்லப்பள்ளி அருகே வன விலங்குகளை வேட்டையாடி நபர்களில் ஒருவரை போலீசார் கைது செய்தனர். மணிக்கரை வனப்பகுதியில் மான்கள், காட்டுப்பன்றிகள் உள்ளிட்ட வனவிலங்குகளை வேட்டையாடி அதன் இறைச்சிகளை நகரப் பகுதிகளுக்கு கொண்டு சென்று விற்பனை செய்வதாக வனத்துறையினருக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. இந்நிலையில் அப்பகுதியில் சோதனை மேற்கொண்ட அதிகாரிகள் கும்பலை சுற்றி வளைத்த நிலையில் ஒருவர் மட்டும் சிக்கினார். தொடர்ந்து அவரை கைது செய்த போலீசார் 75 கிலோ இறைச்சி, 5 மான்கள் உடல் மற்றும் 2 நாட்டு துப்பாக்கிகள் என அனைத்தையும் பறிமுதல் செய்தனர். மேலும் தப்பி சென்றவர்களை தேடும் பணியில் போலீசார் தீவிரமாக ஈடுபட்டுள்ளனர். குஜராத்தின் கண்ட்லா துறைமுகத்திலிருந்து ஓமன் நோக்கி சென்ற எண்ணெய் கப்பலில் தீ விபத்து ஏற்பட்டது. இந்திய மாலுமிகள் 14 பேர் உள்ளிட்ட கப்பல் பணியாளர்களுடன் குஜராத் மாநிலம் காண்ட்லாவிலிருந்து ஓமன் நோக்கி சென்று கொண்டிருந்த கப்பலின் இயந்திர அறையில் தீ விபத்து ஏற்பட்டது. இதனையடுத்து அங்கு சென்ற இந்திய கடற்படை வீரர்கள் உரிய நேரத்தில் தீயை கட்டுப்படுத்தினர். மேலும் 14 இந்திய மாலுமிகள் உள்ளிட்ட கப்பல் பணியாளர்களும் பத்திரமாக மீட்கப்பட்டனர். சட்டவிரோத புகையிலை பொருட்களை விற்பனை செய்யும் கும்பலை டெல்லி போலீசார் கைது செய்துள்ளனர். சட்டவிரோத புகையிலை பொருட்களுக்கு எதிராக டெல்லியில் போலீசார் தீவிர சோதனையில் ஈடுபட்டனர். அப்போது ஒரு கிடங்கிலிருந்து 94,000 சிகரெட்டுகள் பறிமுதல் செய்யப்பட்டனர். இது தொடர்பாக கடத்தல் கும்பலை சேர்ந்த இருவரை கைது செய்த போலீசார் அவர்களிடம் தீவிர விசாரணை நடத்தி வருகின்றனர். பரஸ்பர வரி விதிப்பு நிறுத்தத்திற்கான கால அவகாசத்தை நீடிப்பதற்கான திட்டமில்லை என அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார். பரஸ்பர வரி விதிப்பை 90 நாட்களுக்கு நிறுத்தி வைப்பதாக ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். இதன்படி வரும் ஜூலை 9ஆம் தேதியுடன் பரஸ்பர வரி விதிப்பை நிறுத்தி வைப்பதற்கான கால அவகாசம் முடிவடைகிறது. இதுகுறித்து பேசிய ட்ரம்ப் கால அவகாசத்தை நீட்டிக்கும் திட்டம் இல்லை எனவும் அதற்கு பதிலாக அமெரிக்காவுடன் வர்த்தகம் செய்ய அனுமதி அளிக்கப்படுவதாக தெரிவித்தார். 20, 40 அல்லது 50% வரி செலுத்த வேண்டியிருக்கும் என சம்பந்தப்பட்ட நாடுகளுக்கு கடிதம் அனுப்ப உள்ளதாகவும் கூறினார்.
அமெரிக்காவின் வான் பாதுகாப்பு அமைப்புகளை வாங்க தயார் என உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி தெரிவித்துள்ளார். உக்ரைனுக்கு எதிராக ஒரே இரவில் மிகப்பெரிய வான்வழி தாக்குதலை ரஷ்யா நடத்தியுள்ளது. 477 ட்ரோன்கள் மற்றும் 60 ஏவுகணைகள் உட்பட மொத்தம் 537 வான்வழி ஆயுதங்களை ரஷ்யா வீசியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதுகுறித்து எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ள உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி, உலக நாடுகளின் அமைதிக்கான அழைப்புகளை மீறி புதின் நீண்ட காலத்திற்கு போரை நடத்த முடிவு செய்துள்ளார் என குற்றம் சாட்டியுள்ளார். இந்த போரை முடிவுக்கு கொண்டுவர அமெரிக்க வான் பாதுகாப்பு அமைகளை வாங்க தயார் என கூறியுள்ள ஜெலன்ஸ்கி, அமெரிக்கா, ஐரோப்பா மற்றும் அனைத்து நட்பு நாடுகளும் ஆதரவு தர வேண்டும் எனவும் குறிப்பிட்டுள்ளார். சர்வதேச அணுசக்தி முகமையின் தலைவர் ரஃபேல் குரோஷி ஈரானுக்குள் நுழைய தடை விதிக்கப்பட்டுள்ளது. இஸ்ரேல் ஈரான் நாடுகளுக்கிடையே ஏற்பட்ட பிரச்சினையால் இரு நாடுகளுக்கிடையே மோதல் மூண்டது. அப்போது ஈரான் குறித்த தகவல்களை இஸ்ரேலுக்கு சர்வதேச அணுசக்தி முகமையின் தலைவர் ரஃபேல் குரோஷி கசியவிட்டதாக புகார் எழுந்தது. இந்நிலையில் அவரை ஈரானுக்குள் நுழைய தடை விதித்து அந்நாட்டு வெளியுறவுத்துறை அமைச்சர் அப்பாஸ் அறிவித்துள்ளார். காசாவின் ஜைடுன் பகுதியில் குடியிருப்புகள் மீது இஸ்ரேல் தாக்குதல் நடத்தியது. இஸ்ரேல் ஹமாஸ் படையினரிடையே 2023 முதல் மோதல் நீடித்து வருகிறது. இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் காசாவில் இதுவரை 1 லட்சம் பாலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டிருக்கலாம் என கூறப்படுகிறது. இந்த நிலையில் காசாவின் ஜைடுன் பகுதியில் குடியிருப்பு கட்டிடங்களை குறிவைத்து இஸ்ரேல் தாக்குதல் நடத்தியுள்ளது. இதில் பலர் உயிரிழந்திருக்கலாம் என அஞ்சப்படுகிறது. இஸ்ரேல் தாக்குதலில் 935 பேர் உயிரிழந்துள்ளதாக ஈரான் அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளது. ஈரான் அணு ஆயுதங்கள் தயாரிப்பதாக கூறி அந்நாடு மீது இஸ்ரேல் தாக்குதல் நடத்தியது. சுமார் 12 நாட்கள் நடந்த இந்த தாக்குதல் அமெரிக்காவின் தலையீட்டை தொடர்ந்து போர் முடிவுக்கு கொண்டு வந்தது. இந்த தாக்குதலில் 610 பேர் உயிரிழந்ததாக ஈரான் கூறியது. இந்நிலையில் இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் 935 பேர் உயிரிழந்துள்ளனர் என அந்நாடு அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளது. அவர்களில் 38 பேர் குழந்தைகள், 132 பேர் பெண்களும் உயிரிழந்துள்ளனர். அதேபோல் டெஹ்ரானின் எவின் சிறையில் இருந்தவர்களின் எண்ணிக்கை 71இலிருந்து 79ஆக அதிகரித்துள்ளதாகவும் அந்நாடு அறிவித்துள்ளது. தான்சானியா நாட்டில் இரு பேருந்துகள் நேருக்கு நேர் மோதிக்கொண்ட கோர விபத்தில் 40 பேர் பரிதாபமாக உயிரிழந்தனர். மோஷி நகரிலிருந்து தங்கோ நகருக்கு திருமண நிகழ்ச்சியில் பங்கேற்க 50க்கும் மேற்பட்டோர் சொகுசு பேருந்தில் சென்று கொண்டிருந்தனர். நெடுஞ்சாலையில் சென்றபோது எதிரே வந்த மற்றொரு பேருந்து நேருக்கு நேர் மோதி விபத்துக்குள்ளானது. இந்த கோர விபத்தில் 2 பேருந்துகளும் தீப்பற்றி எரிந்த நிலையில் 40 பேர் உடல் கருகி உயிரிழந்தனர். மேலும் 30 பேரை காயங்களுடன் மீட்கப்பட்டனர். தெற்கு ஐரோப்பா நாடுகளில் வெப்பநிலை அதிகரித்ததால் பொதுமக்கள் கடும் அவதியடைந்து வருகின்றனர். இத்தாலி, கிரீஸ் உள்ளிட்ட நாடுகளில் வெப்பநிலை 40 டிகிரி செல்சியஸை வெப்பநிலை தாண்டியுள்ளது. இத்தாலி தலைநகர் ரோமில் 38 டிகிரி செல்சியஸும் தெற்கில் உள்ள சிசிலி தீவிலும் வெப்பநிலை அதிகரித்துள்ளது. வெயிலின் கொடுமையை தாங்க முடியாமல் தவிக்கும் மக்கள் நீர்நிலைகளை நோக்கி படையெடுக்க தொடங்கியுள்ளனர். நியூசிலாந்தை புரட்டி போட்ட கனமழையால் பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை வெகுவாக பாதிக்கப்பட்டுள்ளது. காலநிலை மாற்றம் காரணமாக நியூசிலாந்தின் பல்வேறு பகுதிகளில் கனமழை கொட்டி தீர்த்தது. டாஸ்மான் மற்றும் மார்பரோவில் பெய்த கனமழையால் குடியிருப்பு பகுதிகளை வெள்ள நீர் சூழ்ந்தது. இதனால் லட்சக்கணக்கான மக்கள் குடியிருப்புகளை விட்டு பாதுகாப்பாக வெளியேற்றப்பட்டனர்.
இத்தாலியில் கட்டுக்கடங்காமல் பற்றி எரியும் காட்டுத்தீயால் பொதுமக்கள் கடும் அவதியடைந்து வருகின்றனர். பாயாடோமிசியா நகரை ஒட்டிய வனப்பகுதியில் திடீர் தீ விபத்து ஏற்பட்டது. தொடர்ந்து இந்த காட்டுத்தீயானது மளமளவென பரவ தொடங்கியதால் அப்பகுதி முழுவதும் புகை மண்டலமாக காட்சியளிக்கிறது. தொடர்ந்து அங்கு சென்ற தீயணைப்புத் துறையினர் தீயை அணைக்கும் பணியில் ஈடுபட்டனர். சீனாவில் கொட்டி தீர்த்த கனமழையால் கடுமையான சேதம் ஏற்பட்டுள்ளது. ரோங் ஜியாங் மாகாணத்தில் கடந்த சில தினங்களாக கனமழை கொட்டி தீர்த்தது. இந்த கனமழையால் முக்கிய கடைவீதிகள், குடியிருப்பு பகுதிகள் வெள்ளத்தில் மூழ்கின. இதனால் அந்த மாகாணத்தில் கடுமையான சேதம் ஏற்பட்டுள்ளது. மேலும் வெள்ள பாதிப்புகளை சீர் செய்யும் பணிகளில் மீட்புப் படையினருடன் இணைந்து பொதுமக்களும் ஈடுபட்டுள்ளனர். இங்கிலாந்து அணிக்கு எதிரான இரண்டாவது டெஸ்ட் போட்டி நாளை தொடங்கவுள்ள நிலையில் இந்திய அணி வீரர்கள் தீவிர பயிற்சியில் ஈடுபட்டுள்ளனர். இந்திய கிரிக்கெட் அணி இங்கிலாந்தில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு 5 போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடரில் விளையாடி வருகிறது. இதில் இவ்விரு அணிகள் இடையிலான முதலாவது டெஸ்ட் போட்டி லீட்ஸில் நடைபெற்றது. இந்த போட்டியில் இங்கிலாந்து 5 விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் இந்தியாவை வீழ்த்தி தொடரை வெற்றியுடன் தொடங்கியது. இந்நிலையில் இரண்டாவது டெஸ்ட் போட்டி நாளை எட்ஜ்பாஸ்டன் மைதானத்தில் தொடங்கவுள்ள நிலையில் இந்திய அணி வீரர்கள் தீவிர பயிற்சியில் ஈடுபட்டுள்ளனர். சென்னை கீழ்ப்பாக்கத்தில் உள்ள RSC prime tennis மைதானத்தில் கால்ஸ் குரூப்பின் பிராண்ட் அம்பாசிடர் இந்திய டென்னிஸ் வீரர் ராம்குமார் மாணவர்களுக்கு டென்னிஸ் பயிற்சி அளித்தார். இந்த டென்னிஸ் பயிற்சியில் 20க்கும் மேற்பட்ட மாணவர்கள் கலந்து கொண்டு பயிற்சி எடுத்தனர். தொடர்ந்து பேட்டி அளித்த வீரர் ராம்குமார் மாணவர்களுக்கு டென்னிஸ் பயிற்சி அளித்தது மகிழ்ச்சி அளிப்பதாகவும் RSC prime tennis மைதானம் மாணவர்கள் பயிற்சி எடுக்க மிக சிறப்பாக இருப்பதாகவும் தெரிவித்தார். மேலும் மாணவர்கள் நிறைய விஷயங்களை கற்றுக்கொண்டதாகவும் மாணவர்களின் ஆட்டம் மிக சிறப்பாக இருந்ததாகவும் தெரிவித்தார்.